ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
என் பேர் அஸ்வத். நாங்கள் ஈரான்லேருந்து வாரோம். அங்கே போர் நடந்தனால ஒரு மாசமாக மாட்டி கிடந்தோம். இப்போ பிஜேபி கட்சி மூலியமாக எங்களை ஊருக்கு கொஞ்சம் எடுத்து வைக்காங்க. பிஜேபி கட்சிக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் அஜித்.
சத்தம்.
நான் திருநெல்வேலி நெல்லை மாவட்டத்திலிருந்து தமிழ்நாடு மீனவர் பேரவை நெல்லை மாவட்ட தலைவராக இருக்கிறேன். அதாவது எங்களுடைய மீனவ மக்கள் ஈரானில் வந்துட்டு மாட்டிக்கிட்டு அந்த யுத்தம் நடந்த நேரத்தில், சண்டை நடந்த நேரத்தில் ஊருக்கு வர்றதுக்காக எல்லா வகையான முயற்சியும் பண்ணாங்க. எதுவும் பண்ணி வரையில முடியல. அதுக்கப்புறம் திரு நயினார் நாகேந்திரன் பிஜேபியினுடைய மாநில தலைவர் ஐயாவை போய் பார்த்து பேசணும். அவர் உடனடியாகவே அவங்களுடைய சொந்த செலவில் எல்லா ஏற்பாடும் பண்ணி அந்த மக்களை துபாய்க்கு வர சொல்லி துபாய் மூலியமாக ஃப்ளைட்டில் கொண்டாந்து இப்போ தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் மேலும் ஒரு 20 பேருக்கு மேலே அங்கே இருக்கிறாங்க. அவங்களையும் கூட்டு வர்றதுக்கு அவங்களால முடிஞ்ச முயற்சியை செய்வேன்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த மீனவ மக்களையும் மீட்டுட்டு வருமாறு இது உங்களுடைய வாயிலாக தாழ்மையோடு கேட்கிறேன்.
அண்ணா, எவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டீங்க அங்கே? என்ன மாதிரியான இன்னல்லாம் சந்திச்சிங்கண்ணா?
20 நாளைக்கு மேலே இந்த மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அந்த யுத்தத்துக்காக அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போதைக்கு தான் ஐயா ஊர் வந்து சேர்ந்துருக்காங்க.
இல்லை, நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து யாருமே உங்களை எந்த ஒரு
இல்லை, யாருமே தொடர்பு கொள்ள இல்லை. அவங்க மனு வாங்கினாங்க. மனு வாங்கினதுக்கு அப்புறம் யாருக்கும் எந்த விதமான ஒரு ஏற்பாடும் பண்ணல.
ஆனால் பிஜேபி, நீங்கள் பிஜேபி கிட்ட சொல்லி வச்சுருந்தீங்க மாநில தலைவர் இந்த மாதிரி.
ஆமாம், இப்படி எல்லார்ட்டையும் மனு கொடுத்துருந்தோம். எங்களுக்கு யாரும் எந்த ஏற்பாடும் பண்ணல அப்படி சொல்லியிருந்தோம்.
ஆ,
அப்போ என்னுடைய சொந்த செலவுலேயே நான் அந்த மக்களை கூப்பிட்டுக்கிறேன்ட்டு அவர் சொன்னார். அது பிரகாரம் அவர் அந்த மக்களை மீட்டெடுத்திருக்கார்.
இன்னும் எத்தனை பேர் அங்கே இருக்காங்க நம்ம இங்கே தமிழர்கள்?
மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இதுக்காக வர்றதுக்காக ரொம்ப போராடி ஒரு 20 பேர் இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க வேற தீவில். அவங்களையும் மீட்டு தரேன்ட்டு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் பாஜக மாநில என்ன சொல்கிறீங்கண்ணா?
இல்லை, அவங்களுடைய செயல்பாடு மன திருப்தியாக இருந்துச்சு. எங்கள் மீனவ மக்கள் அவங்களுக்கு எங்களுடைய முழு ஆதரவு எல்லா நேரத்திலையும் வழங்குவோம்னு தெரியப்படுத்துகிறோம்.